ஊரும் சேரியும் இணைந்த ஊர் முன்மாதிரி மங்கலம் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அதை குறித்து தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 1997 தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அனைத்து சாதியினரும் ஒரே இடத்துல குடியிருக்கக்கூடிய சமத்துவபுரம் என்ற திட்டத்தை, பெரியார் நினைவு சமத்துவபுரம் என்ற திட்டத்தை அரசின் சார்பாக செயல்படுத்தினார். ஆனால் ஒரு தனி மனிதன் ஊரும் சேரியும் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு ஊரை 1960லேயே துரைசாமி என்பவர் ஊரும் சேரியும் இணைத்து முன்மாதிரி மங்கலமாக உருவாக்கினார். அதை உருவாக்குறதுக்கு அவர் என்னென்ன போராட்டங்களை முன்னெடுத்தார், என்ன மாதிரி யுக்திகளை கையாண்டார் என்றதை நாம இப்ப பார்க்க போறோம். அதாவது அந்த ஊர்ல தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள் வந்துட்டு முதல்ல அவங்க வந்து இந்த செத்த மாடுகளை தூக்குவதற்கு தடை வைத்தார். செத்த மாடுகளையும் பறை அடிப்பதற்கும் தடுத்து நிறுத்தினாரு. அதே போல வந்துட்டு அவங்க மேலாட சட்டை போடுறதுக்கும் செருப்பு போடுறதுக்கும் பழக்கப்படுத்தினாரு. அந்த ஊர்ல இருந்து அந்த தெருவுக்கு போறதுக்கு பழக்கப்படுத்தி அந்த சேரி மக்கள் எல்லாம் ஊருக்குள்ள போய் பழக்கப்பட்டாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பணிகளையும் ஒவ்வொரு முன்னெடுப்புகளையும் செஞ்சுட்டு இருந்த நேரத்துல ஒரு குத்தகைக்கு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த 2 பேர் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல ராமாமிர்தம் ஐயர் என்பவர் வந்துட்டு அந்த 2 பேர்த்தையும் அவங்க வீட்டு முற்றத்துல வந்து கட்டி போட்டாரு. இதை கேள்வி கேட்ட துரைசாமி அவர்கள் அவங்க 2 பேர்த்தையும் மீட்டதோட மட்டுமல்ல, அவர் வீட்டவே வச்சு எரிச்சிட்டாரு. இதையெல்லாம் பார்த்த ஆதிக்க சாதியினர் இவரை எப்படியாவது அடக்க வேண்டும் என்று பிளான் பண்ணி அவர் கூடவே அவருடைய நண்பராக இருந்த மணிவேல் என்பவரா வெட்டி கொன்னுட்டாங்க. கொன்னதோடு மட்டுமில்ல, அந்த பழியை தூக்கி துரைசாமி மேல போட்டுட்டாங்க. துரைசாமி மேல போட்டு அவரை வந்து சிறையில அடைச்சிட்டாங்க. அப்போ இந்த துரைசாமியை வந்து தந்தை பெரியார் அவர்கள் தான் சட்ட போராட்டம் நடத்தி வெளியே கொண்டுட்டு வந்தாரு. வெளியே வந்த உடனே துரைசாமி அவர்கள் முடிவு பண்ணாரு, ஊரையும் சேரியும் எப்படியாவது இணைச்சாகணும் என்று முடிவு பண்ணாரு. அதுக்கு அவர் எடுத்த முன்னெடுப்புகள் என்னன்னாக்க, தாழ்த்தப்பட்ட குடும்பத்தை சேர்ந்த 10 குடும்பங்களை ஊர் மைய பகுதியில கொண்டுட்டு வந்து மந்தக்கரை என்ற பகுதியில குடியமர்த்தினார். அந்த இடத்துக்கு வந்துட்டு மணிவேல் என்று அவருடைய நண்பர் பேரை வச்சாரு. மறுநாள் காலையில அந்த ஊர்க்காரங்களும் ஒன்று சேர்ந்து எல்லாம் திரண்டு வந்துட்டாங்க. துரைசாமிய வந்து கண்டிக்கிறதுக்காக எல்லாம் ஒண்ணு சேர்ந்து திரண்டு வந்துட்டாங்க, அவர் மேல தாக்குதல் நடத்துறதுக்காக. அப்ப துரைசாமி என்ன செஞ்சாருன்னா, ஏறக்குறைய 200 பேர்கிட்ட கையில வந்து ஆயுதங்களை கொடுத்து நிறுத்திட்டாரு. நிறுத்திட்டு என்ன சொன்னாருனாக்க, இவங்க இந்த 10 குடும்பங்களால உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, அவங்களால எந்த ஒரு நஷ்டமும் உங்களுக்கு வரப்போறதில்ல. மீண்டும் அவங்க மேல தாக்குதல் நடத்தினாலோ அவங்கள ஏதாவது பண்ணனாலோ நான் வந்து சிறை செல்றதுக்கும் நான் தயங்க மாட்டேன் என்று எச்சரிக்கை செய்தார். எச்சரிக்கை செஞ்சோன்னா அவங்க வேற வழி இல்லாம அங்கிருந்து கலைந்து போயிட்டாங்க. அதற்கு பிறகு அந்த இடத்துலயே மணிவேல் நகர்லயே அவர் வந்து பாதுகாப்புக்காக அங்கேயே சிறிது காலம் தங்கி அங்கேயே தூங்கி உறங்கி இருந்தார். பாதுகாப்பு கொடுத்து உறங்கி இருந்தார். அதற்கு பிறகு 1962 உள்ளாட்சி மன்ற தலைவராகி அந்த பகுதியில தனியார் உதவியோட ஒரு பள்ளிக்கூடத்தை நிறுவுறாரு. அந்த பள்ளிக்கூடத்துல பிற்காலத்துல வந்துட்டு அரசே ஏற்று நடத்தும்படி நடவடிக்கை எடுத்தாரு. அதற்கு பிறகு அந்த ஊர்ல வந்து படித்தவர்களோட எண்ணிக்கை மிகவும் மிகவும் அதிகமானது. அது மட்டுமல்ல, அந்த ஊர்ல வந்துட்டு காமராஜர் நகர், காவேரி நகர்னு உருவாக்கி அந்த நகர்ல கன்னியம்மன் நகர், கன்னியம்மன் தெரு, மேல தெரு காலனி என்ற ஊரை அந்த இடத்துல கொண்டுட்டு போய் வச்சு அந்த ஊருக்கு காமராஜர் நகர் என்று பேர் வச்சு எல்லாம் ஒன்னா ஒரு இடத்துல இருந்தாங்க. இந்த நிகழ்வுக்கு பிறகு துரைசாமிய வந்து ND சாமி என்று பொதுமக்களாக அவர் வந்து அன்போடு அழைக்கப்பட்டாரு. அவருடைய இல்ல திருமண நிகழ்வுகளை வந்து நிகழ்வுல திருமணத்துல தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவங்க குடும்பத்துல இருந்து தாய்மண் மண் சீர் கொண்டுட்டு வரத்த வழக்கமா கொண்டுட்டு வந்து கொடுத்து அந்த அளவுக்கு அந்த மக்களோட அவர் வந்து அன்போட இருந்திருக்காரு. அது மட்டுமல்ல, இந்த கிராமங்கள்ல உருவாக்கின ஊர்களை உருவாக்கின பிறகு அந்த ஊர்ல அவர் வந்துட்டு 1978 மறைஞ்சிட்டாரு. மறைந்து 50 ஆண்டுகள் ஆயும் இன்னும் அந்த ஊர்ல நாவிதர், வண்ணான், ஆதி திராவிடர்கள், வன்னியர்கள், இஸ்லாமியர்கள் என்று அனைத்து சமூகமும் ஒரே இடத்துல பக்கத்து பக்கத்து வீட்டுகள்ல இருக்காங்க. அவங்களுக்குள்ள இது வரைக்கும் எந்த ஒரு மோதலோ அல்லது பிரச்சனையோ இது வரைக்கும் வந்ததில்லை. எல்லாருமே ஒற்றுமையாக இருக்காங்க. இந்த ஊர்ல வந்துட்டு இன்று வரை தாழ்த்தப்பட்ட மக்கள் செத்த மாடுகளை தூக்குவதோ பறை அடிப்பதோ அந்த ஊர்ல இல்ல. அனைவரும் ஒரே சமூகமாக ஒரே அண்ணன் தங்க சகோதரத்துவத்தோட அந்த ஊர்ல வந்துட்டு எந்த ஒரு சாதி வேறுபாடும் இல்லாம வாழ்ந்து வராங்க. அதனாலதான் அந்த ஊருக்கு முன்மாதிரி மங்கலம் என்று பெயர் வந்தது. ஒரு தனி மனிதன் நினைத்தால் முறையான சரியான வழியில போராடினாக்க இந்த சாதி ஒழிப்பு போர்ல இதுல வெற்றி பெற்றார் என்பதற்கு உதாரணம் தான் ND சாமி அவர்கள். நன்றி, வணக்கம்.